Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்திங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி நைன். இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் என்னென்ன பொருள் வந்து என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நூறுரூபா, வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா ஒரு கிலோ, முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா, முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா, மாங்காய் வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா அறுபது ரூபா, கத்திரிக்காய் ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா, அவரைக்காய் வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நூறுரூபா, பீன்ஸ் வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா அறுபது ரூபா, பீட்ரூட் வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா அறுபது ரூபா, கேரட் வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நூறுரூபா, கோஸ் வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா, இஞ்சி வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நூறுரூபா, புதினா வந்து ஒரு ஒரு கட்டு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா, கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு பார்த்திங்கன்னா நூறுரூபா, பச்சை மிளகா வந்து ஒரு கிலோ நூறுரூபா. முட்டையோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு முட்டையோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபா. சிக்கன் வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா இரநூறுபா. அதோட எறா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அறநூறுபாய்க்கு வந்து இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள்.